Subscribe பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் விவரங்கள் அறிய. headlines TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று ஹேவிளம்பி வருடம் மாதம் மாசி மாதம் பத்தாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு, நாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பரணி, காலை பதினொன்று முப்பது மணி வரை, பின்பு கார்த்திகை. இன்றைய திதி சப்தமி. இன்றைய யோகம் நாள் முற்பகுதியில் சித்த யோகம், நாள் பிற்பகுதியில் மரண யோகம். இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று கார்த்திகை விரதம், முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். இன்று முருகனுக்கு ஆறு தீபம் ஏற்றி கந்தர் சஷ்டி கவசம், கந்த புராணம், சண்முக கவசம் போன்ற முருகன் பாடல்களை பாராயணம் செய்யலாம். இயலாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இன்றைய ராசி பலன். மேஷம், இன்று நீங்கள் சாதனை படைக்கக்கூடும். ரிஷபம், சற்று சிந்தனையுடன் காணப்படுவீர்கள். மிதுனம், கோபப்படாமல் செயல்பட நல்லது நடக்கும். கடகம், இன்று உங்களுக்கு யோகமான நாள். சிம்மம், இன்று உங்களுக்கு நன்மைகள் கூடும் நாள். கன்னி, வெற்றிகரமான நாள். துலாம், மனநிறைவுடன் செயல்பட்டால் வெற்றி கிட்டும். இன்று சுவாதி மற்றும் விசாகம் அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக செயல்படவும். விருச்சிகம், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிட்டும். தனுசு, இன்று உங்களுக்கு தனவரவு உண்டாகும். மகரம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். கும்பம், லாபகரமான நாள். மீனம், இன்று நீங்கள் போட்டியில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. நேர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய. நன்றி.